வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ பயோ என்சைம் செய்ய போகிறேன். பார்த்திங்கன்னா அந்த பூண்டும் இஞ்சி சாறு பண்ணேன். அதுக்கு எலுமிச்சம்பழம் ஐம்பது எலுமிச்சம்பழம் புழிஞ்சு அந்த சாருக்கு ஊற்றிருக்கிறேன். அதோடைய தோல் வச்சுருக்கிறேன் பாருங்கள். அது எதுவுமே நம்ம வீட் குடும்பத்தில் நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ குப்பை எதுவுமே வேஸ்ட் கிடையாது. இது திரும்பி திரும்பி உங்களுக்கு ஏன் காமிக்கிறேன்னாக்கா உங்களுக்கு ஆர்வம் வரட்டும்னு சொல்லி தான் காமிக்கிறேன். இது வந்து சாத்துக்குடி. இந்த வெயிலுக்கு நாங்கள் சாத்துக்குடி வாங்கி சாப்பிடுவோம் அப்பப்போ. அதோடைய சா தோலெல்லாம் வேஸ்ட்டு பண்ணாமல் எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். அந்த தோலும் சாத்துக்குடி தோலும் எலுமிச்சம்பழம் தோலும் போட்டு இப்போ பயோ என்சைம் செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்பவே ஈஸியான முறையில் நீங்கள் தண்ணி அளந்து அளந்து ஊற்ற வேண்டாம். நீங்கள் ரொம்ப தண்ணி அளந்து அளந்து ஊற்றிக்கிட்டு இருக்கணும், இதையும் அளந்து அளந்து போடணும் அப்படின்னு நீங்கள் கஷ்டப்பட வேணாம். நீங்கள் ஈஸியாக எப்படி செய்யணுமோ அதை மாதிரி நான் செய் உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்கள். உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் செஞ்சிடலாம். பாருங்கள், ஒரு பக்கெட் வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த பக்கெட்டில் போட்டுக்கலாம். நல்லா மூடி நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா கெட்டியாக மூ மூடி மூடுற மாதிரி பக்கெட் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக சொல்லித்தரேன் பாட்டி. இந்த தோலையும் அதுலேயே அப்படியே போட்டுக்கிறேன். இதெல்லாம் நான் பத்திரப்படுத்தி கீழே போடவே மாட்டேன், நான் அப்படியே வச்சுருப்பேன். தோலுங்க வாங்கினோம்னா எனக்கு பயோ என்சைம் செய்கிற வேலை தான் எனக்கு. இது உங்களுக்கு ஆர்வம் வரட்டும்னு சொல்லி தான் நான் அடிக்கடி காமிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை, நாட்டு சர்க்கரை பாருங்கள். நாட்டு சர்க்கரை வந்து இரநூறு கிராம் வச்சுருக்கிறேன். அதை போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா தண்ணி அளந்தெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை. நான் உங்களுக்கு அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். நீங்கள் அளந்து ஊற்றிக்கிட்டுலாம் இருக்கணும்னு கஷ்டப்படவே வேண்டாம். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக பாட்டி சொல்லித்தரேன். பார்த்தீங்கன்னா இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கனாலே போதும். நீங்கள் அளந்து அளந்து ஊற்ற வேணாம். இது பொடியாக கட் பண்ணி அளக்க கட் பண்ணி அளந்து போட வேண்டாம். நீங்கள் எப்படி ஊற்றுனீங்கனாலே போதும். முழுகிற அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா போதும். அது வந்து ஒரு நாள் நம்ம கிண்டி விடணும். நான் ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். ஒரு நாளைக்கு நம்ம அப்படியே எடுத்து அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு நாள் எடுத்து கிளறி விடணும். அதே மாதிரி மறுநாள் மறுநாள் ஒரு நாள், அதான் முப்பது நாளைக்கு உங்களுக்கு இந்த வேலை இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இதில் வேலையே இருக்காது. அப்படியே அசைக்காமல் வச்சிடணும். ஒரு குளிர், ஒரு வெயில் அடிக்காத இடத்துல வச்சிடணும். இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்து கிளறி வைங்க. இந்த மாதிரி மூடிடுங்க. நல்லா காற்று போகாமல் டைட்டாக இருக்கிற மூடி எடுத்து வச்சுக்கோங்க.
இது டைட்டாக இருக்கணும், நல்லா மூடி இருக்கணும். அந்த மாதிரி மூடி எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு கிளாத்து ஒன்று, துணி ஒன்று போட்டு கட்டி அதுக்கு மேலே அந்த மூடியை போடுறனாலும் போட்டுக்கோங்க, காற்று போகாமல் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை திறந்து இது நல்லா டைட்டாக இருக்கும். மறுநாள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி திறந்து ஞாபகமாக இப்படி கிளறி விடணும். இந்த மாதிரி கிளறி விடணும். முப்பது நாளைக்கு நீங்கள் தொடர்ந்து இந்த வேலையை செய்யணும். முப்பது நாளைக்கு உங்களுக்கு செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு காண கிடைக்காத ஒரு பொருள், அருமையான ஒரு உங்களுக்கு வாசனை உள்ள வாசனையோட ஒரு அருமையான ஒரு பொருள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் உங்களுக்கு யாரும் அந்த மாதிரி பொருளெல்லாம் வேஸ்ட்டு பண்ணாதீங்க, கீழே தூக்கி போடாதீங்க. நிறைய பேர் வீட்டில் அடிக்கடி பழம் வாங்குவீங்க. உங்களுக்கு தேவை இல்லாட்டி பயோ என்சைம் செய்கிறவங்ககிட்ட கொடுங்க. இது செய்கிறீங்களான்னு அவங்கக்கிட்ட உங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுன்னா அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா பயன்படுத்துனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். துணி துவைக்கலாம், வீடு துடைக்கலாம், பாத்ரூம் கழுவலாம், முகம் கழுவலாம், பளிச்சுன்னு இருக்கும் முகம்லாம் கழுவுனீங்கன்னா. வாய் கொப்பளிக்கலாம், பல்லில் இருக்கிற கரையெல்லாம் போயிடும். அவ்வளோ அருமையான பொருள் நான் பாட்டிக்கு சொல்லித்தரேன். ஏற்கனவே பாட்டி செஞ்சு வச்சுருக்கிறத காமிக்கிறேன். பாட்டிக்கு அடுத்தடுத்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே நான் போட்டதை காமிக்கிறேன் உங்களுக்கு. ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரெடியாகி ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு, நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது இனிமேல் நான் இழுத்து ஊற்றிக்கிறது தான் வேலை. இதை இருத்து நான் பாட்டிலில் ஊற்றிக்கிட்டேன்னா போதும், எனக்கு யூஸ் ஆகும். இந்த பாருங்கள், இது வந்து ஏற்கனவே இதுக்கு முன்னால் போட்ட பயோ என்சைம் துணி துணி துவைக்கிறதுக்கு நான் ரெண்டு பாட்டில் உங்களுக்கு காமிச்சேன் பாருங்கள். ஒரு பாட்டில் காலியாகிடுச்சு, ஒரு பாட்டிலில் இவ்வளோ தான் இருக்குது. இது நான் வடிகட்டல, இதை அப்படியே வச்சுட்டேன். இதை அப்படியே வச்சுட்டு அதை நம்ம ஊற்ற ஊற்ற அந்த மாதிரி தெளிஞ்சு வரும். நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அந்த மாதிரி தெளிஞ்சு வரும். அந்த தெளிவாக இருக்கிறத எடுத்து எடுத்து ஊற்றிக்கலாம். லாஸ்ட்டாக இருக்கிறத நான் சோப் செய்கிறதுக்கு பயன்படுத்திக்குவேன். பாத்திரம் தேய்க்கிற சோப் செய்கிறதுக்கு பயன்படுத்திக்குவேன். சரியா? இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் பாட்டி. நீங்கள் இதெல்லாம் ஆர்வமாக செய்யணும்னு சொல்லி தான் பாட்டி இந்த வீடியோவை அடிக்கடி இந்த பயோ என்சைம் வீடியோவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்கிறேன். எதையும் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. எந்த பொருளுமே வேஸ்ட்டு கிடையாது. காய்கறிலாம் வச்சுருந்தீங்கன்னா கூட காய்கறிகளை செஞ்சு ஊற வச்சு இந்த மாதிரி ச நாட்டு சக்கரை போட்டு ஊற வச்சு என்ன பண்ணுங்கள், செடிங்களுக்கு ஊற்றுங்க. செடிங்களுக்கு ஒரு நல்ல ஊட்டச்சத்தாக இருக்கும். பாட்டி செடிங்களுக்கெல்லாம் இதான் ஊற்றுவேன். செடிங்களுக்கு ஒரு அருமையான ஒரு சாப்பாடாக இருக்கும்.
பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. மூணு மாதம் முடிஞ்சு அதுக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஏன்னா பாட்டிக்கிட்ட ஏற்கனவே இருக்குது இல்லையா, அதனால் அது முடிஞ்ச உடனே தான் இதை எடுத்து பாட்டிலில் ஊற்றுவேன். இது வடிகட்டி ஊற்றிக்கிறோம் பாட்டி. வடிகட்டி ஊற்றிட்டு இதில் இன்னும் கொஞ்சம் இன்னமும் இதில் தண்ணி போட்டு நான் ஊற வைப்பேன். இது இன்னும் கொஞ்சம் ஊறும். இன்னமும் இன்னும் ஒரு பயோ என்சைமும் இதில் செய்யலாம். இது தண்ணியெல்லாம் நான் எடுத்துட்டு இதோடைய திரும்பி தண்ணி நான் இது முழுகிற அளவுக்கு ஊற்றி கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு திரும்பியும் இதையே நான் ஊற வச்சிருவேன். பாட்டிக்கு எது பழக்கம் இருக்குது, அது எப்படி வரும்ன்றதெல்லாம் தெரியும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கும் அழகாக தெரியும். பாருங்கள், இந்த மாதிரி ஆயிரும், இந்த மாதிரி கலராக இருக்கும் கடைசியில் முடி வரும்போது. இப்போ பாட்டி எடுத்து எடுத்துக்கிட்டே இருந்தேன். காலையில் என் பொண்ணு துணி துவைக்கிறதுக்கு ஊற்றிட்டான். ஊற்றினும்போது பா இந்த மாதிரி திரும்பி வைக்கும்போது இந்த மாதிரி தெளிவாக இருக்கும். இது வரைக்கும் இருக்குது பாருங்கள் தெளிவு. திரும்பி அதை ஊற்றிட்டு நம்ம வச்சுருந்தோம்னா மறுபடியும் இதே மாதிரி தெளிவு வரும். கடைசியாக அது தெளிவு வராமல் இருந்து அந்த சக்கை மேலே வரும்போது நம்ம அதை சோப் செய்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லை இது கூடவே கொஞ்சம் சாம்பலை கலக்கி பாத்திரம் தேய்க்கலாம். பாத்திரம் தேய்க்கிற சோப் பயன்படுத்துவேன், குளிக்கிற சோப்பும் பயன்படுத்துவேன். ஓகேவா? இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் பாட்டி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.